எல்லாரும் ஐபோன், நமக்கு ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
என்னத்த காலங்காத்தாலே அதுவும் நடு வீட்டுல நின்னு பலமா யோசனை.
யோசனை தான் பிரியா.
எப்படி வீட்டை விட்டு ஓட போறீங்களா?
ஐயோ, வீட்டை விட்டு ஒன்னா கடங்காரே விடுவானா பிரியா?
அதான் கடனுக்கு பயந்துட்டு ஓடுன்னு.
கடனுக்கு பயந்துட்டு நான் ஏன் ஓடணும்?
அத்தை சரி சரி,
எனக்கு உடம்புல தெம்பு இருக்கு, கடன் கட்டுவேன் நானு.
நீங்க கடனை கட்டுவீங்க என்னமோ பண்ணுங்க. அப்படி ஓடுறதா இருந்தா உங்க நகையெல்லாம் எனக்கு கொடுத்துட்டு இந்த வீட்டை மட்டும் என் பேர்ல எழுதி வச்சுட்டு போயிருங்க அத்தை.
ஆ, நகையெல்லாம் உன்கிட்ட கொடுத்துட்டு வீட்டை உன் பேர்ல எழுதி வைக்கணுமா? இந்த வீடு சமாச்சாரம்லாம் நம்மகிட்ட இல்லை, அதெல்லாம் உன் மாமனார் பேர்ல இருக்கு.
சரி நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். சரி என்னமோ யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்களே பலமா, அது என்னன்னு சொல்லுங்க.
ம், அதான் எல்லா பேர் கையிலையும் ஐபோன் வச்சிருக்காங்க.
என்ன அத்தை எல்லா பேர் கையிலயும் மோதிரம் இருந்து பார்த்துருக்கேன், ஐபோன்ல இருக்கா?
மோதிரமெல்லாம் அது வந்து அப்பதான் அந்த இதெல்லாம் ஃபேஷன். இப்ப எல்லா கையிலயும் ஐபோன் மட்டும்தான், யாரை பார்த்தாலும் சரி.
ஓ ஐயோ, இது தெரியாம நான் ரெண்டு மோதிரம் போட்டு வச்சிருக்கேனே.
நீ மோதிரத்தை போட்டு என்ன செய்ய? எப்ப மோதிரத்துக்குலாம் மவுஸ் இல்ல, இப்படி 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 ஆட்டினாலும் மவுஸ் இல்ல, சரியா?
சரி
ஐபோனுக்கு மட்டும்தான் மவுஸ். அப்படி வச்சு பேசும்போது அந்த பின்னாடி உட்காந்து ஒரு லுக்கு வரும் பாத்தியா, அப்படி இருக்கும்.
ஆ நீங்க யார பார்த்துட்டு வந்து இவ்வளோ பொறாமையா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நான் யாரையும் பார்க்கல, என் பையன் வச்சிருக்கான ஐபோனு. அப்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சூப்பர் ஃபிகர் வந்து சொல்லுவோமா வேணாமா, என் பையனை பார்த்து I love you மாமா அப்படின்ட்டு போயிடுச்சு.
ஓ இப்ப நான் ஒண்ணு சொல்லட்டா?
என்ன சொல்ல போற?
என் வீட்டுக்காரோட அம்மா ஐபோன் வேணும் ஐபோன் வேணும்னு மருமகள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்களா. மருமக கோபத்துல கல்ல தூக்கி போட்டு மண்டை உடைச்சிருச்சா.
ஐபோன் எனக்கு வேண்டாம் பிரியா.
உம் சோறாக்கி வச்சிருக்கேன், போய் சாப்பிடுறீங்களா?
ஆ, இல்ல சோறு மட்டும் சாப்பிட்டுக்கிறேன், நான் ஐபோன் சமாச்சாரம்லாம் இனிமேல் எனக்கு வேண்டவே வேண்டாண்டி.
அது வேண்டாம் சொல்லுங்க. வாங்கி வச்சிருக்க நாலு லட்ச ரூபாய் கடனுக்கு ஐபோன் ஐபோன்.